கற்பூரகாந்தி தேகாய பிரம்மமூர்த்திதராய ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏழரை சனி வருதுன்னாலே எல்லாத்துக்கும் பயங்கரமான ஒரு பயம். ஏன்னா ராசி மண்டலத்தில் அதிக வருஷங்கள் ஒரு ராசியில தங்கி கர்மபலன் கேற்றபடி நல்லது கெட்டது தக்க தருணத்தில் தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் என்று சொன்னால் அது சனி பகவான் தான். அதனால தான் சனி கிரகம்னாலே எல்லாத்துக்கும் பயம்தான். ஏன்னா எந்த ரூபத்திலையும் எந்த வகையில் எந்த மாதிரியான தொல்லை வருமோ புரியாது, தெரியாது, புரிந்து கொள்ள முடியாது. காரணம், சனி பகவான் வந்து நீதி தேவனாக வழங்கி வழங்கப்படுகிறான் கலியுகத்தில். அந்தந்த மனிதன் முன்பிறவில செய்த கர்மங்களுக்கு ஏற்றப்பட அந்தந்த காலத்தில் செய்து கரெக்டான ஒரு தண்டனை கொடுக்கக்கூடிய நிலை என்பது சனி பகவான். அதனால தான் சனீஸ்வர பட்டம் அவர் வாங்கியிருக்கார். முப்பது வருஷங்களை கழிச்சு இப்போ அவர் வந்து கும்பத்தர கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு செல்கிறார், குரு பகவானுடைய வீட்டுக்கு. ஆக முப்பது வருஷம் கழிச்சு இந்த உலகத்தில் நடைபெறுகின்ற மாற்றங்கள் என்ன, என்னதான் நடக்க போகுது, எல்லாத்துக்கும் ஒரு பயம்தானே. ஏன்னா சனி பகவான் முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை வருவார். அந்த முப்பது வருஷத்தினுடைய கரஃப கர்மபலன் வந்து ஒட்டு மொத்தமாக ஒவ்வொரு ராசிக்கு என்னென்ன தாக்கம் இருக்கிறதோ, ஒவ்வொரு மேசிவாக என்னென்ன கொடுக்கணுமோ, எதர் பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ், கரெக்டாக டைம் டு டைம் கொடுத்துருவார். அதனால தான் சனி பகவான் கண்டா ஒரு பயம். அதனால தான் மிதுன ராசி அன்பர்களுக்கு இப்போ என்ன, ஏன்னா அவங்களுக்கு என்னதான் எந்த மாதிரி ஒரு வாய்ப்பினை கொடுக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் சனி பகவான் கிட்டத்தட்ட ரெண்டரை ஆண்டு காலம் அவர் இருப்பார். இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து ஆரம்பித்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரை அவர் மீனத்தில் தான் இருப்பார். இந்த மீனத்தில் இருக்கும்போது வக்கரகதி பையனும் நேர்கதி பையனும் வக்கர நிவிருத்தி இதெல்லாம் இருக்கும்போது இந்த ராசிக்கு எத்தகைய நன்மைகள் நடக்க போகுது அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். இப்போது மிதுன ராசி அன்பர்களுக்கு பத்தாம் வீட்டுக்கு வர்றாரு. பத்தாம் வீட்டில் ஒரு பாவி இருந்தால், அது சனி போன்ற ஒரு பலமான கிரகம் இருந்தால், பத்துல சனி தலைவன், கோச்சார ரீதியாக வந்தாலும் ஜென்ம ஜாதகத்தில் பத்துல சனி இருக்குதானே நீங்கள் தலைவனாக வந்துடுவீங்கன்னு அர்த்தம். ஏன்னா மக்களை குறிக்கின்ற ஒரு கிரகம் என்று சொன்னாலும் சனி பகவான். ஏற்கனவே மிதுன ராசி அன்பர்கள் பயங்கரமான மனக்குழப்பத்தில் நினச்சது எதுவும் நடக்காம, தொட்டதை பூரா தொடங்காம, சம்பந்தம் இல்லாத விரை செலவுகளை சந்திச்சு கொண்டு நிம்மதி இல்லாத, என்னதான் காலம் மாறினாலும் என்னதான் பேச்சு மாறினாலும் நம்மளோட க நிலைமை இப்படிதானே இருக்குதுன்னு சோர்ந்து போன நிலையில தான் இருக்கிறீங்க. அதுதான் உண்மை. ஏன்னா சனி பகவான் மட்டும் இல்லை, மற்ற கிரக பயிற்சிகள், அதாவது வந்து ஆண்டு பயிற்சிகளாகி குரு பயிற்சி ஆகட்டும், சனி பயிற்சி ஆகட்டும், ராகு கேது பயிற்சிகள், இந்த நாலு பயிற்சிகளில் வந்து நமக்கு சரியான வேதனை கொடுத்துருக்குது. ஆனால் இது இப்போ நாம் வந்து எயிட்டி பர்சன்ட்டுக்கு வந்து பாதிப்பு தான். டுவெண்ட்டி பர்சன்ட் தான் தப்பிச்சுக்க முடியும் எப்போவுமே ஜாதகத்தில். அதுதான் நிறைய பேர் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய போடுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவங்க நினச்சது நடக்காது பாவம். அவன் நினச்சது நடக்காத போது என்ன ஆகிடுது, அவர் கர்ம பலன் அவருக்கு தெரியாது. ஏன்னா நம்ம இட்லி எப்படி இருக்குதோ பார்க்குறோம், அது உள்ளே போய் எப்படி ஜீரணம் ஆகுதுன்றது அந்த டைஜஷன் ப்ராசஸ் வந்து நமக்கு தெரியாது. அந்த மாதிரி சனி பகவான் வந்து பயிற்சி அடைகிறாரு, எத்தகையான பலன் நமக்கு தரப்போறாருன்றது நமக்கு தெரியாது. கோச்சார ரீதியாக அல்லது ஜாதக ஜென்ம ஜாதக ரீதியாக நம்ம ஓரளவுக்கு யோகம் பண்ணலாம், இந்தந்த மாதிரி நடக்கலாம், இந்தந்த ராசிக்கு இப்படி நடக்கலாம்னு. ஆனால் ஜென்ம ஜாதகத்தில் கிரகங்களுடைய வலிமை எப்படி இருக்குது, என்னென்ன யோகங்கள் நீங்கள் பெற்றிருக்கிறீங்க, என்னென்ன தசா புத்தி நடக்குது, அதுக்கேற்றபடி ராஜத அதாவது யோக புக்தியா அல்லது அவயோக புக்தியா அல்லது நல்லது செய்யுமா கெடுதல் செய்யுமா, பணம் கொடுக்குமா. அதனால தான் நம்ம நிறைய பேர்னு பார்க்குறோம் இல்லையா, ஒருத்தன் ஒன்றுமில்லாமல் செல்வந்தன் ஆயிடுவான், ஒருத்தன் அனைத்தும் இருந்திருந்து ஒன்றுமில்லாமல் ரோட்டுக்கு வந்துடுவார். இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னா கிரகங்களுடைய சுழற்சி, கிரகங்களோட சூழ்ச்சி கிடையாது, சுழற்சி. சுழற்சி மூலமாக தான் நடக்கும். மனிதன் சூழ்ச்சி மூலமாக செயல்படுவான், கிரகங்கள் சுழற்சி மூலமாக செயல்படும். அதனால தான் மனிதன் பா எதிர்பார்க்கறது ஒன்றும். நமக்கு ஒரு ப்ரோ ஒரு சேயிங் இருக்குது பாருங்கோ, அவன் என்ன சொல்லுவா, God proposes may man proposes God அப்போஜஸ்ன்னு சொல்லுவான். அதாவது மனிதன் வந்து நினைக்கின்றான், கடவுள் வந்ததை தடுக்கின்றான். கடவுள் தடுக்க மாட்டார், உங்களுடைய கர்ம வினை அது தடுக்கும். அதுக்கு தான் மேன் ப்ரொப்போஜஸ் காட் அப்போஜஸ். கடவுள் வந்து நமக்கு எதிர்வினை பண்ண மாட்டார், நீங்கள் பண்ண வினைகள் உங்களுடைய கர்மா வந்து பிளாக் பண்ணும், செய்ய விடாது, செயல்பட விடாது. அந்த அதனால அந்த செய்யிங் வந்திருக்குது. சரிங்க, போகட்டும். இனி மிதுன ராசி நம்மளுக்கு என்ன நடக்க போகுது? இந்த சனி பயிற்சி முப்பது வருஷத்துக்கு அப்புறம் வராரு, எங்களுக்கு ஒரு மகத்தான யோகம் தருவார்னா உறுதியாக தருவாருங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இது எப்படி சுவாமி உறுதியாக நீங்கள் சொல்ல முடியும் அப்படின்னா, நிறைய பேர் வந்து இப்போது சனி பகவான் பத்தாம் வீட்டுக்கு வந்துட்டார். பத்தாம் வீட்டுக்கு வந்துட்டாருன்னா உங்களுடைய ஆதிபத்தியங்கள் என்ன முதல்ல நீங்கள் அது பாருங்கள். உங்களுடைய ஆதிபத்தியங்கள் மிதுன ராசிக்கு என்ன ஆதிபத்திய சிறப்பில் சனி பகவான் இருக்கிறாரு? அஷ்டமாதிபத்தியம் பெறுகிறான், நவமாதிபத்தியம் பெறுகிறான். ஒம்போதுக்கு ஆதிபத்தியம் பெறுவதனால ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், அஷ்டமாதிபத்தியம் பெறதுனால தான் நல்லது கெட்டது கலந்த ஒரு பலன் தருவார். அணி எப்போ பாக்கியத்தில் இருக்கும்போது. இப்போ தசமத்துக்கு வந்துட்டார், பத்தாம் வீட்டுக்கு வந்துட்டார். இனிமேல் நல்லது மட்டும்தான் செய்வார், கெடுதல் பண்ண முடியாது. ஏன் கெடுதல் பண்ண முடியாதுன்னா பத்தாம் வீடு வலிமையான கேந்திரம் இருக்கிறது. நாலு கேந்திரங்களில் நாலாவது, ஏழாவது, பத்தாவது. பத்தாவது வந்து வலிமையான கேந்திரம். அந்த கேரத்தில் குரு தன்னுடைய நண்பராகிய குரு வீட்டில் வந்து சனி பகவான் வருகிறார். ஸோ ஒரு மிகப்பெரிய நன்மைங்க. என்ன எத்தகைய நன்மைகள் குரு பக சனி பகவான் நம்ம கொடுப்பாரு அப்படின்னா, அதாவது ஃபஸ்ட்டு பத்தாம் வீடுன்றது என்ன அப்படின்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானம். தொழிலில் பயங்கரமான உயர்வு தருவாருங்க சனி பகவான். வந்து தொழிலில் பயங்கரமான உயர்வு தருவார். நீண்ட வருஷங்களை நீங்கள் உழைச்சிக்கிட்டே இருக்கிறீங்க. பார்க்குறவங்க சொல்லுவாங்க, சார் அவர் எப்போ பார்த்தாலும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பார் சார், நான் என் கண்ணால் நான் பார்த்துட்டு இருக்கேன், பத்து வருஷமாக இப்போ அவன் உழைச்சிக்கிட்டே இருக்கிறார், ஆனால் அவருக்கு உயர்வே கிடைக்கல அப்படின்னு பேசுகிறாங்க பாருங்கள். அவங்க நல்லா கரெக்டாக வந்து பயங்கரமான லிஃப்ட் கொடுப்பார் இந்த டைமில். அதாவது ஒரு அஞ்சு வருஷம் பயங்கரமான உழைப்பு, அதுக்கு ஒரு உயர்வுக்காக அவர் காத்துட்ருக்கிறாரு. அந்த உயர்வு உங்களுக்கு இந்த நேரத்தில் சனி பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். உத்தியோகத்தில் எல்லா வேலை மேலே போட்டுட்டு செஞ்சுட்டே இருப்பார் பாருங்க. யார் சொன்னாலும் எல்லாரும் அஞ்சரை மணிக்கு ஆஃபீஸ் விட்டு வெளியே போயிடுவாங்க, வீட்டுக்கு போயிடுவாங்க. இவர் எட்டு மணிக்கு தான் போவார். இப்போ நாமளும் நினைப்போம், இவருக்கு எதுக்கு எவ்வளோ வேலை செய்கிறாரு, எல்லா தலையில் பலு சுமந்துட்டு தெரிகிறாரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பாருங்க. அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ப்ரமோஷன்ஸ் கொடுப்பாரு. அதே மாதிரி நைட்டு விடிகாலையில் ஒரு நாலு மணிக்கு எழுந்திரிச்சு போய் நைட்டு பதினோரு மணி வரை வேலை செஞ்சு, என்னடா எப்போ பார்த்தாலும் இதே தான் வாழ்க்கை, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சலிச்சு போய் கலாவில் உட்காந்துக்குவாங்க பாருங்க. அவங்களுக்கு எல்லாம் அள்ளி அள்ளி கொடுப்பாருங்க. சனி பகவான் தொழில் ஸ்தானத்தில் வந்திருக்கிறார் என்றால் அபரிமிதமான தன சம்பத்துகளை அள்ளி தருவார். அதுதான் ஜோதிடத்தில் ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? அதாவது சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? அவர் கொடுக்கலாம்னு நினச்சானே யாரும் தடுக்க முடியாது. மற்ற கிரகங்கள் கொடுக்கலாம்னு நினச்சால் தடுக்கிறதுக்கு இன்னொரு வழி இருக்குது. ஆனால் சனி பகவானுக்கு அப்படி கிடையாது. ஏன்னா அவரே நீதி தேவனாயிடுச்சே. அதுக்கு தான் தராசு வீடு வந்து அவர் வந்து தர்ம, அதாவது தன்னோட தராசு வீடு வந்து உச்சி வீடாகவே எடுத்துக்கிட்டார் பாருங்க. நீங்கள் தராசு, அதாவது சனி பகவான் உச்சத்தில் இருக்குதுன்னா அவன் நீதிக்காக தான் போராடுவாங்க. நிறைய நீதிபதிகள் எல்லாம் பார்க்கும்போது மிகப்பெரிய நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பு கூட இந்த தராசுல சனி பகவான் உள்ளவர் என்ன பண்ணுவார், அந்த தீர்ப்பு தவறுன்னு ஒரே வார்த்தை, அவ்வளோதான். அவர் அந்த சாதாரணமாக ஒரு அப்போ தான் வந்து ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஜட்ஜாக வருவார், ஒரு மேஜிஸ்ட்ரேட்டாக வருவார். மிகப்பெரிய ஒரு முதிர்ந்த ஒரு நீதிபதியினுடைய தீர்ப்பு கூட அவர் வந்து உடனே, காரணம் அவருக்கு சனி பகவான் ஜாதகத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் சனி பகவான் உச்சமாக இருப்பார். ஏன்னா அவங்களுக்கு கரெக்டாக எடை போட்டு பார்க்கக்கூடிய ஆற்றல் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ரைட் சார், இதெல்லாம் நல்லா தான் இருக்குது, எங்கள் ராசிக்கு தான் என்ன ஆகுது சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அது எனக்கு தெரியுது. சனி பகவான் இப்போது எல்லா விதமான காரிய தடைகளை நீக்கி வெற்றி மேலே வெற்றி குறித்து வைப்பாருங்க. இதான் முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது, தாய் வர்க்கத்தில் நமக்கு நிறைய சண்டைகள் இருந்திருக்குது. அம்மா வர்க்கத்தின் மூலமாக நமக்கு வர வேண்டிய சொத்துக்கள் வரல. அம்மாவே சில சமயத்தில் நமக்கு எதிரியாக செயல்பட்டாங்க. இதெல்லாம் மாறி உங்களுக்கு தாய் வர்க்கத்துலேருந்து நல்ல லாபங்கள் கிடைக்கும், வருமானம் கிடைக்குங்க.
இதுக்கு முன்னே நம்ம எங்கே போனாலும் ஏதோ ஒரு வேலை செய்யலாம்னு நினைப்போம். ஆனால் நம்ம நினச்சது ஒன்றும் நடக்கிறது ஒன்றும் ஆகி போயிடும். இப்போது எடுக்கும் முயற்சிகளில் தெளிவான வெற்றி, தரமான சம்பவங்கள் நீங்கள் செய்யக்கூடிய நிலை என்பது ஏற்படும். கல்வியில் தடையுங்க. பொண்ணு நல்லா படிச்சுட்டு இருந்தா மூணு வருஷம் சூப்பராக படிச்சாச்சுங்க, நாலாவது வருஷத்தில் திடீர்னு என்னமோ ரெண்டு அரியர்ஸ் வச்சுருக்கான். இந்த பிரச்சனையை சால்வ் ஆகிடும். கல்வியில் சரியான ஒரு மேன்மை. வண்டி எப்போ பார்த்தாலும் பழுது பண்ணிக்கிட்டே இருக்குதுங்க. பத்தாயிரம் சம்பாதிச்சு இருபதாயிரம் செலவு பண்ணுதுன்னா எப்படி வந்து இதை நான் வந்து சரி பண்ண முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க பாருங்கள். இனிமேல் செலவே வராதிங்க. எதிர்பாராத வண்டிகள் மூலமாக நல்ல ஒரு தனயோகம். பிள்ளைகள் படிக்க வச்சுட்டோம் சுவாமி, வேலை கிடைக்கல, எவ்வளோ கடன் வாங்கி பேங்க்கில் எல்லாம் லோன் வாங்கி படிக்க வச்சுட்டேன், கடன் கிடைக்கல, அதாவது கடனை கட்ட முடியல, அவனுக்கு வருமானம் இல்லை, படிச்சுட்டு சும்மா உட்காந்துருக்க, வேலை இல்லை, வேலை கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். வெளிநாட்டுக்கு போய் அங்கே நல்ல வேலையில் அமருவான். செய்யாத குற்றங்களுக்கு எல்லாம் வந்து அவப்பேர் வருது, சம்மந்தம் இல்லாத பிரச்சனைகள் வருது சுவாமி, எல்லாம் சரியாயிடும். நீங்கள் எங்கே போனாலும் வழக்குகளில் வெற்றி. குடும்பத்தில் கலகம். முன்னே வந்து நம்ம நல்லது சொன்னாலும் கூட உடனே வந்து பாராட்டுகள். இப்போ நாம் நல்லதே சொன்னாலும் கூட தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம மேலே சண்டைகள், தேவையில்லாத பிரச்சனை, மனஸ்தாபம், சங்கடம், பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனை. நமக்கு சொல்லாமலே பார்ட்னர்ஷிப் பார்ட்னர் வந்து காசு எடுத்துருவார். ஏப்பா எதுக்காக எடுத்தேன்னா நீங்கள் அதுக்காக எடுத்தீங்க, நான் இதுக்காக எடுத்தேன்னு சொல்லி தொழிலை முடக்கக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்குது கடந்த காலங்களில். அதெல்லாம் வந்து கொடிகட்டி பறக்கும். புதிய புதிய ஒப்பந்தங்கள், கூட்டு தொழிலும் மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்புகளை குவிக்கக்கூடிய ஒரு நேரம் நம்ம சொல்லலாம். மறைமுக தொந்தரவுகள், எவ்வளோ பணம் வந்தாலும் சாமி தண்ணி மாதிரி செலவாகுதுங்க, எங்களுக்கு காசே தங்க மாட்டேங்குது, என்ன பண்ணணும்னு புரியல. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு ஒரு லாபஸ்தானம் இருக்குது, ஒவ்வொருத்தருக்கு ஒரு விரயஸ்தானம் இருக்குது. இப்போது பத்து ரூபா லாபம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பதினஞ்சு ரூபா விரயமானா அவர் என்னத்தை போய் சேமிப்பு பண்ண முடியும்? பண்ண முடியாது. அந்த மாதிரி விரைய செலவுகளை கட்டுப்படுத்தக்கூடிய காலம்னு சொல்லலாம். தொழில் பண்ணிகிட்டே இருக்கிறேங்க, கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கேன், நான் தான் முதல்லயே சொன்னேனே, பல மடங்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நிலை. என்னதான் தொழில் செஞ்சாலும் நமக்கு லாபம் இல்லை, தொழில் வேஸ்ட். ஆக தொழிலில் பல வழிகளிலும் நமக்கு லாபங்கள் தேடி வரும், பணம் கண்ணுக்கு தெரியும், சேமிப்புகளை உயிரும். எவ்வளோதான் செஞ்சாலும் நமக்கு வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து விரயமாகுதுங்க. இல்லை யாரோ ஒருத்தர் வந்து என்னுடைய வேலைகளுக்கு வந்து தடை பண்ணிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. இல்லை வெளிநாட்டுக்கு போய் வெளிநாட்டில் நல்ல வேலை அமையாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, எல்லாம் மாறி போயிடுங்க. இந்த சனி பயிற்சி முப்பது வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய சனி பயிற்சி மிதுன ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை அள்ளித்தருது.
ரைட்டுங்க, இது மூணு மிதுன ராசிக்கு சூப்பராக இருக்குது. ஆனால் நான் வந்து மிருகசீரிஷத்தில் பிறந்தேன், நான் வந்து திருவாதிரையில் பிறந்தேன், நான் வந்து புனர்பூசத்தில் இருந்தேன், எங்களுக்கு இப்படி இருக்கும் சுவாமி அப்படின்னு ஒரு கேள்வி உங்கள் மனசில் வரும் இல்லையா? இப்போ இதில் வந்து மிருகசீரிஷத்தில் பிறந்தவர்களுக்கு இபி தொழிலில் இருந்தாலும் சரி, எலக்ட்ரிக்கல் தொழிலில் இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் வந்து ஹோட்டல் தொழிலில் இருந்தாலும் சரி, நெருப்பு தொழிலில் இருந்தாலும் சரி, தங்க தொழிலில் இருந்தாலும் சரி, போலீஸ் துறையில் இருந்தாலும், யூனிஃபார்ம் தொழிலில் இருந்தவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள், ஏற்றங்கள், முன்னேற்றங்கள். ஒரே வார்த்தை, திருவாதிரை ராகு நட்சத்திரம் மிகப்பெரிய ஒரு யோகம் தரக்கூடியதாக அமைந்துவிடும். எதிர்பாராத தன யோகம், எதிர்பாராத வருமானம். காரணம், ராகு மேலே குரு பார்வை விழுது. அடுத்து புதன் வந்து மே மாதத்தில் குரு வந்து உங்கள் ராசிக்கு ஜென்ம குருவாக வந்துடுறாரு இல்லையா? அதனால தான் ஏற்கனவே உங்களுக்கு அவர் பாதகாதிபதி, நமக்கு ஜென்மத்தில் வர்றதுனால பெருந்தொந்தரவு கொடுக்க மாட்டார், பயப்பட தேவையில்லை. ஏழாம் வீட்டுன்னு பார்க்குறாரு, சுபகாரியங்களை எளிதாக நடத்தி வச்சிருவார். எது பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மிகப்பெரிய ஒரு நன்மை காத்திருக்குது. புனர்பூசம் குரு பகவானுடைய நட்சத்திரம். குரு பகவான் உங்களுக்கு பாதகாதிபதி இருந்தாலும் ஏழு பத்து கூடையவனாக வருகிறார். ஏழில் இருக்கும்போது அம்சயோகம் பண்ணுறார், பத்தில் இருக்கும்போது அம்சயோகம் பண்ணுறார். கேந்திரத்தில் குரு பகவான் அவை யோகம் செய்யக்கூடிய நிலையிலும் நமக்கு பாதிப்பு வராது. ஆக உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் யோக நிலைகள், யோக புக்திகள், யோகங்கள் தாராளமாக இருந்த பட்சத்தில் புனர்பூசத்தில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய யோகம் உண்டு. ஆக மூணு நட்சத்திரங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்ஸ். ஆக மிதுனராசி அன்பர்களுக்கு பத்தில் வருகின்ற சனி பட்டம் கொடுக்காம போக மாட்டா, பதவி கொடுக்காம போக மாட்டா. சுவாமி, எத்தனை வருஷமாக நான் உழைச்சி உழைச்சி ஓடாயிட்டேன், எனக்கு எந்த விதமான பிரதிபலன் நான் பார்த்தா எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கலன்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த காலத்தில் டெஃபினட்டாக பலனை கிடைக்கும். கீழ் மட்டத்தில் உள்ளவங்க எல்லாம் நல்ல மேல் மட்டத்துக்கு உயிர்த்து பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் மிதுனராசி அன்பர்களுக்கு பொற்காலமாக அமையப்போகுது. ஆக நல்ல காலம் உங்களுக்கு பிறக்கிறது, கவலைப்படாதீர்கள். சர்வேஜனா சுகினோ பவன், சுகி பவன்.